ஒரே மழை தான், ஆனால் ஒரு இடத்துல அது டிசாஸ்டர், இன்னொரு இடத்துல அது வெறும் தண்ணி தான். 2015 ஃப்ளட்டு, 2023 மிக்ஜாம் புயல், 2024 அதிகன மழை. இந்த டிசம்பரில் வந்த cyclone ditwah வரைக்கும் ஒவ்வொரு முறையும் நாம் ஒரு Backup Battery மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். கரண்ட் இருக்காது, நெட்வொர்க் இருக்காது. இது இயற்கையாகவே நடக்கிறதா இல்லை நாமளே வர வச்சுக்கிட்டதா? சுனாமி தேசமான ஜப்பானும் கடல் மட்டத்துக்கு கீழே இருக்க நெதர்லாண்ட்ஸும் ஸ்பாஞ்ச் சிட்டின்னு அழைக்கப்படுற சைனாவும் எப்படி இந்த வெள்ளத்துலேருந்து தப்பிக்கிறாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஷேக், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First the Tokyo temple. First ஜப்பானுக்கு போவோம். டோக்கியோவுக்கு பக்கத்தில் இருக்கிற கசுகபின்ற இடத்துல பூமிக்கடியில் சுமார் 50 மீட்டர் ஆழத்தில் ஒரு அண்டர் கிரவுண்ட் டெம்பிள் இருக்குது. 3 பில்லியன் செலவில் 13 வருஷம் கஷ்டப்பட்டு இதை கட்டியிருக்காங்க. டோக்கியோவில் கனமழை பெய்யும் போது அந்த தண்ணியெல்லாம் இந்த சுரங்கப்பாதைக்குள்ளே வந்துடும். அங்கே போயிங் ஜெட் இன்ஜின்னு சக்தியுள்ள ராட்சச டர்பைன்ஸ் இருக்குது. அந்த டர்பைன்ஸ் ஒரு செகண்டுக்கு 200 டன் தண்ணியை வெளியேற்றி ஆற்றுல கலந்துரும். இது வரைக்கும் 200 தடவைக்கு மேலே இதை பயன்படுத்தி கோடிக்கணக்கான சேதத்தை தடுத்திருக்காங்க.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
சிம்பிளாக வெள்ளத்தை ரோட்டில் தங்க வைக்காம பூமிக்கடியில் அதுக்கு ஒரு தனி வழித்தடத்தையே உருவாக்கிட்டாங்க. ரெண்டாவது ரூம் ஃபார் the river. சரி, ஜப்பான் பணக்காரவங்க, நம்மளால முடியுமான்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்போது நெதர்லாண்ட்ஸை பாருங்க, அந்த நாடே கடல் மட்டத்துக்கு கீழே தான் இருக்குது. நாம் என்ன பண்ணுறோம்? ஆறு போகிற இடமெல்லாம் வீடு கட்டி செவுரெழுப்பி ஆற்றை அடைக்கிறோம். ஆனால் நெதர்லாண்ட்ஸ் மக்கள் என்ன செஞ்சாங்க? ஆற்றுக்கு தேவையான இடத்த விட்டுட்டாங்க. அவங்க டெக்னிக் ரொம்ப சிம்பிள். அதுக்கு பேர் ரூம் ஃபார் the river. வெள்ளம் வரும்போது அந்த தண்ணி பூங்காக்கள், விளைநிலங்கள் வழியாக போகும், மக்கள் வாழ்கிற இடத்துக்கே வராது. இதுக்கு பேரு தான் இயற்கையோட சமரசம். அதாவது ஆற்றை அடக்காம அதுக்கு வழி விடுறது.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
மூணாவது the sponge city. Japan model costly, Netherlands மாடலுக்கு இடம் வேணும். சரி, இதுக்கு வேறு வழியே இல்லையா? இருக்கு. அதுதான் இப்போ உலகமே பேசுகிற த sponge city concept. சீனா இது பெரிய அளவில் பண்ணுறாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா நகரத்தையே ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி மாற்றுறது. பெய்கிற மழையை அதே இடத்துல பூமி உறிஞ்சிக்கும். அவங்க தார் ரோட்டுக்கு பதிலாக தண்ணீர் ஊடுருவும் காங்கிரீட், மொட்டை மாடியில் தோட்டம், சாலை ஓரத்தில் மழைநீர் சேகரிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. சரி, இதை நாம் ஏன் பண்ணணும்? ஒவ்வொரு வெள்ளத்துக்கும் நாம் இழக்கிற பணம் எவ்வளோன்னு தெரியுமா? 2015 வெள்ளத்தில் மட்டும் சென்னை இழந்தது சுமார் 15,000 கோடி. 2023 2025 கணக்கெல்லாம் எடுத்தா தலையே சுத்தம். அந்த பணத்தில் பாதி இருந்தால் போதும், சென்னையை மொத்தமாக ஸ்பாஞ்ச் சிட்டியாக மாற்றிருக்கலாம். நாமளும் செலவு பண்ணுறோம், ஆனால் தீர்வுக்கு இல்லை, நிவாரணத்துக்கு. 1980களில் சென்னை மற்றும் அதை சுற்றி 600க்கு மேலே ஏரிகள் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கணக்கெடுத்து பார்த்தா அதில் பாதி கூட இல்லை, எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸாக மாறிடுச்சு. ஐஎம்டியின் கணக்குப்படி சென்னையில் ஒரு வாரத்தில் பெய்கிற கனமழையை நாம் சேமித்தாலே போதும், அடுத்த 6 மாதத்துக்கு தண்ணி பஞ்சமே வராது. ஆனால் நம்ம ஏரியெல்லாம் மூடினால அந்த தண்ணி எங்கே போகும்? பள்ளிக்கரணை மாஸ்லேண்டை குப்பை கிடங்கா மாற்றிட்டோம். வடிகாலெல்லாம் முறையாக இணைக்கப்படல. வீட்டுக்கு 1 இன்ச் மண் கூட விடாமல் காங்கிரீட் போட்டு மூடிட்டோம். 2025 கூட வெள்ளம் வடியலைன்னு மக்கள் சொல்றதுக்கான காரணம் அதிகமாக மழை பெய்யறனால இல்லை, நாம் இயற்கையோட வடிகால்கள் அடைச்சது தான் காரணம். ஏரி அழைச்சது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ கோடி கணக்கில் நம்ம வரி பணத்தை வச்சு கட்டுறாங்களே ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ஸ், அது ஏன் ஃபெயில் ஆகுது? 2 காரணம். ஒன்று, நாம் போடுற பிளாஸ்டிக் குப்பை. ரெண்டாவது, மெயின்டெனன்ஸ் ஃபெயிலியர். மழை காலம் தொடங்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கண் துடைப்புக்கு தூர் வர்றதுனால ஒரு பயனும் இல்லை. வருஷம் ஃபுல்லாக அந்த வடிகால்களை சுத்தமாக வச்சுக்கணும். ஒரு அடைப்பு இருந்தாலும் மொத்த ஏரியாவும் மிதக்கும். சரி, இப்போ என்னதான் தீர்வு? ஒவ்வொரு தாழ்வான பகுதிகளுக்கும் பூமிக்கடியில் மழைநீர் சேகரிப்பு தொட்டிகள் அமைக்கணும். சும்மா பேருக்கு குழாய் வைக்காம ஒவ்வொரு வீட்லேயும் பூமிக்கடியில் மழைநீர் போகுதான்னு கடுமையாக ஆடிட் பண்ணணும். எங்கே பள்ளம் இருக்குது, எங்கே தண்ணி தேங்குதுன்னு இப்போ ஏஐ வச்சு கண்டுபிடிக்க முடியும். ஊழல் இல்லாமல் அந்த டேட்டா வச்சு பிளான் பண்ணணும். இனிமேலாவது மழைநீரை பூமிக்குள்ளே அனுப்பி சென்னையை ஸ்பாஞ்ச் சிட்டியாக மாற்றுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.